ஒரு துறையில் ஊழல் சார், நான் என் பிஏ பண்ணிட்டாங்க சார், இவர் பண்ணிட்டாருலாம் நான் சொல்ல முடியாது. சார் உங்கள் துறையில் நடந்த ஊழல் சார், அதுக்கு நீங்கள் தான் சார் பொறுப்பு. அப்படி தான் ஜனநாயக படத்துக்கு தள்ளி போனால் அதுக்கு முதல் பொறுப்பு விஜய் அவர்கள், அப்புறம் அந்த படக்குழு, அதுக்கு அடுத்தது அரசே. நான் அரசாங்கத்தை அப்ரோச் பண்ணாங்க, இந்த பாருங்க நான் கடிதம், இந்த கடிதத்தை பாருங்க, நான் இத்தனாம் தேதி அனுப்பியிருக்கேன், இந்த கடிதத்தை பதில் சொல்ல பாருங்க, இந்த பாருங்க மெயில் பண்ணியிருக்கேன், அந்த மெயிலுக்கு ரெஸ்பாண்ட் இல்லை பாருங்க, ரெஸ்பாண்ட் இல்லைன்னு கூட சொல்லுங்க. அப்படி எந்த எவிடன்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்றீங்க? ஆக இது வந்து அலட்சிய போக்கை தான் காட்டுது. இதே தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். நீங்கள் தப்பி தவறி யாரு கூட கூட்டணி வச்சா பொழைச்சிக்குவீங்க, தப்பி தவறி கூட்டணி வைக்காம விட்டீங்கன்னா கமலஹாசன் கூட வானதி சீனிவாசனிடம் தோல்வி விட்டார். ஏன்னா அவருக்கு இருக்க மாதிரியான ப்ராப்ளம் தான் உங்களுக்கும். அவர் காலம் சென்றாரெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க 4 சீட்டு வாங்கிட்டு போய் சட்டமன்றத்தில் என்னங்க பண்ணுவீங்க? நான் என்ன சொல்றேன், விஜயே வெற்றி பெற்றாங்க, ஜெயிச்சிடுறாங்க, ஜெயிச்சு சட்டமன்றத்தில் 4 எம்எல்ஏவோட போறாரு கூட, என்ன சட்டமன்றத்தில் நீங்க பேசுவீங்க?